அந்த பஞ்சவன் தனதெரிக்க அவன் அரக்கு மாளிகை ஏற்றினான். அர்ஜுனனை கொல்ல மூட்டினான். அடியே அரக்கு மாளிகையில இவர் ராஜாக்களும் கூண்டோடு எரிந்து விட்டார்கள்.
சொல்லி ஆமான்
அரக்கு மாளிகையில இவர் ராஜாக்களும் கொளுத்திட்டாங்க, தீ வச்சு கொளுத்திட்டாங்கன்னு ஊரு உலகெல்லாம் வதந்தி பேசுதடி அம்மா.
கொளுத்துட்டாங்க. ஆடா நீ பண்ண ஓ ஆ
அடியே என்னடா இது? ஆனால் அழகுடைய அர்ஜுனபதிக்காகவே நம்ம பெண்ணா பிறந்தோமே, நம் தந்தையிட்ட சபதம் என்னாவது?
பிறந்தோமே ஆவது
நம்ம மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தோமே, அவரையே மணக்க வேண்டும் என்று ஐவர் ராஜாக்களும் கூண்டோடு எரிந்து விட்டார்கள் சொல்றாங்களே, ஐவர் ராஜாக்கள் அவர் ஒருவர் ஆச்சே, என்ன செய்வது அப்படி என்று அழுது கண்ணி சிந்தமாக இருக்கக்கூடியான காலத்திலே ஐந்தாம் வேதத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியான வேதவியாசர் பெருமான் இருந்தார்.
ஆமா நடத்திருந்தோமே. ஆ ஆச்சே ஆ எழுதார்.
அப்பா பாஞ்சால மன்னா, அம்மா திரௌபதா தேவி, ஏன் அழறீங்க, என்ன விசனம் முற்று இருக்கீங்க அப்படி என்று கேட்டார்.
ஆ தேவி ஏம்மா என்னம்மா கவலை ஆ ம்
ஐயா, ஐவர் ராஜாக்களும் அரக்கு மாளிகைகளை எரிந்து விட்டார்கள் ஊர் உலகம் பேசுறாங்க.
ஆ எப்படி ஆமா
நான் இட்ட சபதம் என்னாவது என்று ஒன்றும் புரியவில்லை. என் மகளை அந்த இவர் ராஜாக்கள் அர்ஜுனுக்கு கொடுப்பது என்று நான் சபதம் இட்டிருக்கிறேன்.
சவதட்டிருக்கேன்.
என் சபதம் நிறைவேறாது போய்விடும் போல இருக்கு ஐயா
வந்துச்சு வந்துச்சு
ஆ ஆஹா
அப்படி என்று சொன்ன உடனே, அப்பா பாஞ்சால மன்னா,
வந்துச்சு.
மன்னா, ஆ
அம்மா பாஞ்சாலி, கண்ணீரை தொட கவலையை விடுங்க, கவலையை விடுங்க, கண்ணீரை தொடங்க.
கவலை விடு, தொடங்க.
வந்துச்சு.
ஐவர் ராஜாக்களும் இறக்கவில்லை.
ஆஹா
ஐவர் ராஜாக்களும் பஞ்சபூதங்கள்.
ஆ ஆ நீர் எதிர் இருப்பது.
ஐவர் ராஜாக்களும் இறந்து விட்டால் நீர் கிடையாது, நிலம் கிடையாது, காற்று கிடையாது, நெருப்பு கிடையாது.
ஆஹா ம் ஆமா
ஐவர் ராஜாக்களும் பஞ்சபூதங்கள் அப்படி என்று சொன்ன உடனே ஐவர் ராஜாக்களை இறக்கலன்னு சொல்றீங்க, ஐவர் ராஜாக்களை எப்படி நாங்க காணுவது அப்படி என்று கேட்ட உடனே, அம்மா பாஞ்சால மன்னா, உன் மகளோடு பிறந்தது என்ன?
ஆ ஆமா கண்டுபிடிக்கிறது. ஆ ஆ 5 பொருள்.
5 பொருள்.
ஆ ஆ 2 சொல்வொன்று வில்வொன்று மாலை ஒன்று.
திரௌபதி ஒன்று, துஷ்டத்துய்மன் 2, ஆகாயத்தில் சொல் ஒன்று, கொலையாத வில் ஒன்று, செங்காநீர் மாலை ஒன்று, 5 தற்கள் பிறந்திருக்கு.
ஆமா 5 விதத்தர்கள்.
உன் மகளோடு பிறந்தது ஆமா, 5 தற்களிலே இமயமலை சார்பில் இருக்கக்கூடியான அனுமன் தாதா என்று சொல்லக்கூடிய வில்லை கொண்டு வந்து, உன் மகளோடு பிறந்தது வில்லு, அந்த வில்லை கொண்டு வந்து வில் வளைப்பு சுயவரம், பாஞ்சாலிக்கு திருமணம் அப்படி என்று தேச நாட்டு ராஜாக்களுக்கு அனைவருக்கும் நிருபம் சாடித்தால் அந்த நிருபத்தை எங்கிருந்தாலும் இவர் ராஜாக்களும் கண்டு கண்டிப்பா வருவாங்க அப்படி என்று சொன்ன உடனே எங்க பாப்பா பார்த்தாரு.
ஆ ஆ அவன் அனுபவம் கொண்டு வந்து. ஆமா ஆ காடு ஆ நிர்வாகம். ஆஹா வருவாங்க வருவாங்க. ஆ ஆ
தேச நாட்டு ராஜாக்களுக்கு அனைவருக்கும் பாஞ்சாலிக்கு திருமணம் என்று நிருபம் அனுப்பினார்.
ஆ கண்ணு
நிருபத்தை கண்டு மணமேடைக்கு எல்லாரும் வந்துட்டாங்கடி அம்மா.
அனைத்து ராஜாக்களும் வந்திருக்காங்க.
அடியே மாலையை கரத்திலேந்து இடசாரி வடசாரி பாக்குற, நமக்கேத்த ஆடவர் வந்திருக்காங்களா, நம்ம மன்னன் நம்மளை மாலையிட போறவர் வந்திருக்காரா அப்படி என்று பாக்குறண்டி அம்மா.
ஓ ஆ வந்திருக்காரா போறாரா? ஆஹா ஆ
என் மன்னர் அங்க யாரும் ஒருவரையும் காணண்டி அம்மா.
அட பாவ குலத்தை.
தேச நாட்டு அனைவரும் சூழ்ந்திருக்கூடியான சபையிலே நான் நினைத்தோர் மட்டும் வரவில்லையே அப்படி என்று இன்னமும் எனக்கு கண்ணீரில் தாறுதாரையாக கண்ணீர் ஓடுகின்றது.
ஆ வரவில்லையே. ஆ
பார்த்தேன், வில்லை வளைப்பவங்களுக்கு பெண்ணுன்னு அங்க கரகோஷம் பண்றாங்கடி அம்மா.
ஆஹா.
இந்த வில்லை வளைத்து பாஞ்சாலியை கரப்பிடிப்பதற்கு, ஆமா பெண்ணு, வில்லை யாரு வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு பெண்ணுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. யார் ஒருவர் கடைப்பிடிக்கிறாரோ அவர்களுக்கு பெண்ணு அப்படின்னு யார் உங்க அண்ணன் சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா, யாரோ யாரோ வில்லை வளைத்தாங்க, ஒருவராலும் வளைக்க முடியவில்லை.
ஆ. ஆ. நானும் வளைச்சு பார்த்தோமா,
படுபாவி துரியோதனன் வில்லை வளைத்தான்.
நானும் வளைச்சேங்க.
நீ வளைச்ச எங்க வளைச்சப்பா?
ஆ, கோயில் உள்ள.
என்ன அத்த சாம்பார் இருக்கு ஓடிச்சு கீழே, அதை புடிச்சு வளைச்ச. அடியே, வில்லை வளைப்பவர்களுக்கு பெண்ணுன்ட்டாங்க.
ஓ. ஆ.
பார்த்தாங்க, யாரோ வில்லை வளைத்தாங்க, யாராலும் வளைக்க முடியவில்லை.
வளைக்க முடியல.
அங்கு தேசாதிபதி கர்ணன் வில்லை வளைத்தார், வில்லு வளைந்து வளையவில்லை.
ஆ. ஆஹா.
இதோ துரியோதன வில்லை வளைத்தான்.
ஆ.
மண்ணுக்கு ஆசைப்பட்டோம், மண்ணை கவின்னு பொத்துன்னு வந்தான்.
கீழே வந்தாரு.
யார் அனைவரும் வளைத்து பார்த்தாங்க, ஒரு ஒரு ஆளுக்கு யாருக்கு வில்லு வளையல.
ஆ.
பார்த்தா துத்தத்துய்மன், யாரும் வில்லை வளைக்கவில்லை.
எழுந்தார். ஆ.
இந்த வில்லை வளைத்து என் தங்கையை கரம் பிடிப்பதற்கு இந்த சபையில் ஒரு ஆண்மகன் கிடையாதா அப்படி என்று கேட்ட உடனே ஒருத்தவங்க மட்டும் கை தூக்குறாங்கடி அம்மா.
ஆ. யாருக்கு திராணி இல்லையா? ஆ. ஆஹா. யாரு?
யாரு ஒன்னாலும் வில்லை வளைக்க ஒரு பாப்பா ஐயர் ஒருத்தவர் கை தூக்குறாரு.
ஆஹா. பாப்பா பச்சை பச்சை மூஞ்சி.
ஆமா ஆமா, பச்சை மூஞ்சி பட்ட பட்டையா ராமத்தை போட்டுக்கிட்டு ஒரு பாப்பான் கை தூக்குறாரு.
ஆ. ஆ. பாரா. ஆ.
யாரு ஒன்னாலும் வில்லை வளைக்கலாமா அப்படி என்று சொன்ன உடனே நீச்ச குலத்தான் ஒருவனை தவிர யார் ஒன்னாலும் வில்லை வளைக்கலாம் அப்படி என்று சொன்ன உடனே நீச்ச குலத்தான பொய் சொல்லி வாங்கி சாப்பிட்றான் பாரு, அவனை தவிர வேற யாரு ஒன்னாலும் வில்லை வளைக்கலாம் அப்படி என்று சொன்ன உடனே பச்சையா ஒருத்தவங்க முருங்கா மாதிரி வெட வெடன்னு பாப்பா ஐயர் ஒருத்தவங்க வந்து வில்ல எடுத்து கவுரு ஆட்டி பாக்குறாங்கடி.
ஆஹா. தவிர வில்ல வளைக்கலாம் ஆ. ஆமா. மீதி யார் வேணா வளைக்கலாம், ஆ. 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 பாரு, நல்லா ஆட்டினாரா?
அதெல்லாம் அங்க போய் கேளு, என்ன கேட்காது.
யாருடா?
அடியே அப்படி சுத்தி பாக்குறாரு.
போ. ஆ.
சுத்தி பார்த்து என்னடா இது, ஒரு பாப்பா எந்திரிச்சு வந்து வில்ல வளைக்க வராங்களே, இவரா நம்ம மாலையிட போறோம் அப்படின்னு பார்த்தா வில்லை பறத்தார்.
ஆ. வளைக்கிறாரு, போறாரு ஆ. ஆ.
வில்லு வளைந்து கொண்டே வந்தது.
பாரா.
வில்லை வளைத்து ஆடியை தொடுத்து பச்சாந்திர கூடி அரித்து வில்லை இழுத்து முடிச்சு கட்டிட்டாருடி அம்மா.
ஆ. தொடுத்து அரிசி. ஆஹா.
என்னடா இது, பாப்பா வில்ல வளைச்சிட்டாரு, சபை ஃபுல்லா எல்லாம் கோலாகலமா ஏத்திருக்கிறாங்க.
ஆ. வில்லு வளர்த்துனாரு. ஆ.
என்னடா இது, பாப்பா வில்ல வளைச்சிட்டாரு, என்னடா இது நியாயம் அப்படின்னு பார்த்த உடனே வந்திருக்கிறவங்க எங்க ஆம்பளை தான் போல இருக்கு, எனக்கு தெரியல, வேஷம் போட்டுன்னு வந்திருக்காங்க, அல்ல பவுடர் பூசிக்கின்னு.
வில்லு வளர்த்துனாரு. ஆஹா. ஆ. பாரா. உங்க வீட்டுக்காரரு. ஆ.
யாரை நாம் மனதில் நினைவு இவரையே மணக்க வேண்டும், இவர்தான் நமக்கு கணவரா அடையணும் அப்படின்னு நினைச்சிருந்தனோ அந்த அர்ஜுன பூபதியே தான் வந்திருக்காங்க.
நினச்சிருமோ. ஆ. ம். பில்லு வளர்த்தாரு.
உங்களை மாதிரி பவுடரை போட்டுக்கின்னு வந்திருக்காங்க, எனக்கு தெரியல.
ஆமா.
ஒட்டிக்கின்னு வந்திருக்கிறதெல்லாம் ஒட்டு தாடி ஓட்டு.
அப்போ நான் தான் பவுடர் போடுறேன், நீங்களும் பவுடர் போட வந்திருக்கீங்களா?
ஐயோயோ வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க.
ஆ.
பார்த்தாங்க, நாணியை தொடுத்து மச்சந்திர குறி அறுத்து வில்லை வளைத்து நாணி இழுத்து கட்டி பிடிச்சி கட்டிட்டாரு.
வில்ல வளர்த்தாரு. ஆ. ஆ.
கட்டினுடைய கரத்தை பிடித்தார்.
கொடுத்தாரு.
என்னடா இது பாப்பான் கரத்தை பிடிக்கிறாருன்னு பாக்குறேன்.
ஆ.
அப்புறம் வேஷத்தெல்லாம் அவுத்துட்டு காட்டுறாங்க.
அப்புறம் நீ ஒன்று காட்டினா அவரு அவரது காட்டினாரு.
ஆமாண்டி எனக்கு தண்ணி வந்துருச்சுடி அவங்கள பார்த்த உடனே.
அவருக்கு தான் தண்ணி வரும். முன்ன போட்டுக்கு வந்து போச்சா?
ஆனந்த கண்ணீரடி, எப்படியோ பார்க்காதவங்க வந்துட்டாங்களே அப்படி என்று.
ஆ ஆ அல்லாது ஆ எங்க?
அப்படி குறைபாடு இல்லாது கரத்தை பிடித்து நேரா எங்க போறோம்? எங்க மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போறோம்.
முன்னத்தூர். குன்னத்தூர் தானே?
ஆமா ஆமா ஆமா.
குன்னத்தூர்.
300 மங்கலம்.
ஓ, முன்னூத்து பார்க்கல போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
குன்னத்தூர் போனீங்களே பார்த்தேன்.
வளையாத வில்வளைத்து என்னை மாலையிட்ட மன்னரை கரத்தில் என்னை கரத்தில் பிடித்து நேரா எங்க போறாரு?
ஆ ஆ ஆ முன்னூத்து மங்கலம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ம்
அங்க போயிட்டு குயவன் வீட்டுல விட்டுட்டு வந்துருக்காங்க எங்க மாமியார.
யாரு?
எங்க மாமி யாரு?
ஆ குந்துமாதேவியா?
குந்தமாதேவி. அவங்கள்ட்ட போய் வெளியில் நின்னுங்க இருந்த ஐயா பாக்குறாரு.
என்னன்னு?
அம்மா, நான் ஒரு கன்னி கொண்டு வந்துள்ளேன்.
ஆ கண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
கன்னின்னு யாரு எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு.
ஆ கனின்னு ஊந்து போச்சு.
உள்ள இருக்கிறவங்களுக்கு என்னன்னு வயசானவங்க காதுல கனின்னு விழுந்து போச்சு.
ஆ
அவங்க உள்ள இருந்து வெளியில வராங்க.
ஆ
அப்பா, நான் பெத்த மக்களா கனியா இருந்தா அடிச்சுக்காம சண்டை போட்டுக்காம பாகுபாடு இல்லாம பிரிச்சுக்கங்கடான்னு சொல்லிக்கினே வெளியில வராங்க.
மக்களா 5 பேரும் வராங்க.
கருப்பங்கழி மாதிரி நான் வெளில நிக்கிறேன்டி.
வார புல்லு புல்லா கரும்புங்காய் மாதிரி புல்லு புல்லா நிற்கிற.
என்னடா இது? புள்ள புள்ளா இல்ல உயரமா நிக்கிறா.
ஆ ஆ ஆ
பார்த்தாங்க இந்த அம்மா, ஐயோ என்னடா இது, வெளியில நிக்கிறது ஒரு கன்னி என்று பாராது, இந்த பாழும் வயசான காதுல கனின்னு உழுந்து போச்சு.
வராது, ஊது போச்சே
நான் வேற வாய் தவறி ஐவர் ராஜாக்களும் பாகுபாடு இல்லாம பிரிச்சுங்கன்னு சொல்லிட்டுனே, எப்பா மன்னிச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிக்கினே வெளில வராங்க.
சொல்லட்டுமே. ஆ ஆ ஆஹா ஆ
பார்த்தார் மூத்தவர், அம்மா மாதா வாக்கு வேத வாக்கு, உங்கள் வார்த்தையை நாங்கள் ஒருபோதும் தட்டியது கிடையாது.
வேதவாக்கு. ஆ முதற்கொண்டு பிரகாரம்
இன்று நாள் முதல் கொண்டு நீங்கள் உரைத்த வார்த்தையின் பிரகாரம் இன்று முதல் பாஞ்சாலியை ஐவர் ராஜாக்களுக்கு அழியாத பத்தினியாகத்தானே வைத்துக் கொள்கிறோம்.
பத்திரியா இருக்கட்டும். ஆ ஆ
அப்படி என்று ஐவர் ராஜாக்களுக்கும் அழியாத பத்தினியாகத்தானே இருந்து ஒருவரிடமும் ஒருவர் ஆதிக்கத்தில் இருப்பது.
இருந்து ஒரு வருடம் ஒரு துட்டு இருக்கிறது, அக்கில் இறங்குவது.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
ஒரு வருடத்திற்கு ஒருவர் ஆதிக்கத்தில் இருந்து அக்னியில் இறங்கி ஒருவரிடம் ஆறுவது, மறுவருடம் அக்னியில் இறங்கி ஒருவர் ஆதிக்கத்தில் இருப்பது.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆமாம், வந்து போச்சு.
இப்படியா இருந்தாலும் இவ்வளவு காலம் தனிமையில இருந்தாங்க. இப்ப நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்து போச்சு. இதுக்கு மேல நம்மளுக்கு வீடு வேணும், வாசம் வேணும், மனம் வேணும்.
ஆமாம்மா.
அதனால் வேண்டி படுபாவியா இருக்கும்படியான துரியோதனிடம் நாடு கேட்க போனாங்கடி அம்மா.
ம் ஆ ஆ பாண்டவர்களா விடாது.
படுபாவி பார்த்தான், தாய் பாண்டவர்களா, உங்களுக்கு நாடியாது வீடு அது அப்படி என்று நாடும் கிடையாது வீடும் கிடையாது, ஓடுங்க காட்டுக்கு அப்படி என்று காண்டோர் இந்திரபிரதேசம் என்று சொல்ல காட்டுக்கு அனுப்பினான்.
ஆ கிடையாது. ஆ கீச்சு காட்டு காமித்தான்.
ஆமா, ஈச்சங்காட்டை அழித்து காண்டோர் இந்திரபிரதேசம் என்று பெயர்நாமத்தை வைத்து காண்டோர் இந்திரபிரதேசத்துல நாங்க இருக்கண்டியம்மா.
ஆ ஐத்தி ஐத்தி இப்போ இருக்கீங்க.
மூத்தவர் ஆதிக்கத்துல இருக்கிறேன்.
இப்போ தர்மராய பங்குல இருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
ஆ பரவாயில்லம்மா.
எந்த ஒரு குறையும் இல்லாது சந்தோஷமா தான் இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
தருமர் பொறுமையானவர் தாம்மா, பொறுமையாக தான் இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. அப்படியா இருந்தாலும் குறைபாடு இல்லாத இன்னைக்கு என் ஆடவர் அழைத்திருக்கின்றார்.
ஆ ஆமாம்.
தெய்வத்தை வணங்கி போய் கொண்டு.